Hey guys, welcome back to Jeeva Lifestyle vlog. So இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் வந்து ஒரு சூப்பரான விஷயம் தாங்க பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செடியை வச்சு நம்ம வந்து பல செடியை எப்படி உருவாக்குதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து சாம்பிளாக வந்து இன்றைக்கி வந்து சாமந்தி செடி எடுத்திருக்கேங்க. சாமந்தி செடியில் வந்து நான் பல்லாவர சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்தேன். எவ்வளோ பூக்கள் கொடுக்குது பாருங்கள். இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் வந்து இதே மாதிரி நிறைய பூக்கள் கொடுக்கணுன்னா நான் கொடுக்குற டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் பூக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு செடியை வச்சு நீங்கள் பல செடிகளை உருவாக்கலாம். சாமந்தி செடி வந்து பார்த்திங்கன்னா மழை சீசனில் எல்லா சீசன்லையுமே நமக்கு கிடைக்கும். மேக்ஸிமம் வந்து பதியம் போடுறது வந்து நீங்கள் வந்து மழை சீசனில் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா மழை சீசனில் தாங்க நான் வந்து போட்டிருக்கேன். மேக்ஸிமம் நான் சொல்கிற இந்த மெத்தடை வந்து நீங்கள் மழை காலத்தில் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சீக்கிரமாகவே வந்து உங்களுக்கு வேர் பிடிச்சி நல்லா வந்து துளிர்கள் வர ஆரம்பிக்குங்க. பதியம் போடுறதுல வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து டைப்ஸ் இருக்குங்க. கட்டிங்ஸ் முறையில் போடலாம், பதியம் வந்து டைரெக்டாக வந்து மண்ணில் பதிய வச்சு கூட நம்ம போடலாங்க. நான் சொல்கிற மெத்தட் வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனலில் வந்து நிறைய வந்து வீடியோஸ் வந்து மாடி தோட்டம் பற்றின வீடியோஸ் வந்து வந்துகிட்டே இருக்குங்க. ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். சீப்பான பிளான்ஸும் எங்கே கிடைக்கும்ன்றது போட்டிருக்கேங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரினா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையும் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கறனால எனக்கு நல்லா மோட்டிவேஷனாக இருக்குங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு ஆல்ரெடி இருக்கிற ஒரு மதர் செடியிலேருந்து நம்ம வந்து தேவையான கிளைகளை வந்து உடச்சி எடுத்துக்கலாங்க. மொட்டுக்கள் இருக்குன்னா விட்டுருங்க. பட் மொட்டுக்கள் இல்லாத கிளைகளை வந்து உடச்சி வைங்க. அப்படி இல்லை வேறு ஆப்ஷன் இல்லைனாலும் பரவாயில்லைங்க, மொட்டுக்களோடு உடச்சி வைங்க. சின்ன செடியாக, ரொம்ப சின்ன செடியாக உடச்சி வைக்காதீங்க. கொஞ்சம் நல்லா பெருசாக வந்ததுக்கப்புறம் உடச்சி வைங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நான் வந்து தேவையான அளவுக்கு வந்து கிளைகளை வந்து உடச்சி எடுத்துக்கிறேன். பார்த்திங்கன்னா இவ்வளோதாங்க இருக்குது செடியோட வளர்ச்சி. இதுக்கு முன்னாடி நான் காட்டினது வந்து பார்த்திங்கன்னா நல்லா மொட்டுக்கள் எடுத்த செடியை வந்து நான் உங்களுக்கு காமிச்சேன். ஸோ இதில் இருக்கிற வந்து கொஞ்சம் தேவையான அளவு கிளைகளை வந்து நீங்கள் உடச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப வேணாங்க, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 இன்ச்சுலேருந்து 4 இன்ச்சு இருந்தாலே போதுங்க. நம்ம பெருசு பெருசாக உடச்சி எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இதில் வந்து தேவையானதை கிள்ளி எடுத்துக்கிட்டு ஆல்ரெடி வந்து மண்கலவை நீங்கள் ரெடி பண்ணி வச்சாலும் ஓகே, அப்படி இல்லைன்னா சாதா மண் தான் இருக்குனாலுமே ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இதுக்கு வந்து உரங்கள் கலந்து வச்சு தான் நம்ம நட்டு வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஆல்ரெடி இருக்குது, இல்லை நீங்கள் வந்து ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க, இல்லை வேறு எதனா பிளான்ட்டில் கூட வந்து கேப் இருக்குனாலும் நீங்கள் அதில் கூட நீங்கள் வந்து இந்த கிளைகளை வந்து நட்டு வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஓரளவுக்கு வேர் பிடிச்சதுக்கப்புறமா எடுத்து நீங்கள் வந்து மண்கலவை ரெடி பண்ணி அதில் வந்து சேஞ்ச் பண்ணி வச்சுருங்க. இல்லைனா அதுக்கு மெயினான செடிக்கு போக வேண்டிய சத்தை வந்து இந்த செடிகள் வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ இதுக்குமே வந்து சத்துக்கள் போகாது, அதுக்குமே சத்துக்கள் போகாது. ஸோ நான் வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து 2 ரோஸ் பிளான்ட்ஸ் வச்சுருக்கேங்க. அந்த க்ரோ பேக்கில் தான் வைக்கிறேன். ஜஸ்ட்டு வந்து ஒரு 4-5 ஓட்டை போட்டு அதில் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்க வந்து கிளைகளை வந்து நட்டு வைக்கிறேன்.
எப்படி வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா அந்த கிளையில் வந்து பார்த்திங்கன்னா கணு இருக்கணும். அந்த கணுலேருந்து தான் நமக்கு வந்து வேர்கள் வர ஆரம்பிக்குங்க. வெறும் காம்புலேருந்து வேர்கள் வராது. ஸோ அந்த கணுக்கள் வந்து வேர் மண்ணுக்குள்ளே புதையிற மாதிரி நீங்கள் வந்து செடிகளை கிளைகளை வந்து நட்டு வைங்க. நட்டு வச்சு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 15 டேஸ்லேயே வந்து நல்லா நமக்கு வந்து வேர் பிடிக்க ஆரம்பிச்சிடும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 to 15 டேஸ்லேயே வந்து வேர் பிடிச்சிருச்சு. ஏன்னா மழை காலன்றனால நமக்கு சீக்கிரமாகவே வேர் பிடிச்சிரும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி கிளைகளை உடச்சி வைக்கிறவங்களா இருந்தால் நீங்கள் வந்து மழை காலத்தில் உடச்சி வைங்க. நீங்கள் வெயில் சீசனில் வைக்கிற மாதிரி இருந்தால் என்ன பண்ணுங்கன்னு பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் வந்து மண்ணில் நட்டு வச்சுட்டு அதை நிழலான பகுதியில் வச்சுருங்க. வெயிலான பகுதியில் வைக்காதீங்க. ஒரு 20 நாள் வரைக்குமே நீங்கள் வந்து அதை வெயிலான நிழலான பகுதியில் வைங்க. வெயில் படாத மாதிரி வைங்க. தண்ணியும் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ஊற்றாதீங்க. லைட்டாக தெளித்து விட்டு மண் ஈரமாக நீங்கள் ஃபஸ்ட் டைம் ஊற்றும் போது இருந்த ஈரமே போதுங்க. அதுலேயுமே வந்து உங்களுக்கு சூப்பராக வந்து துளுத்து வந்துடும். ட்ரை நூல் போட மறந்துடாதீங்க கண்டிப்பாக. இது பாருங்கள், 10 to 15 டேஸில் எனக்கு எவ்வளோ சூப்பராக வந்து வேர்கள் வந்திருக்கு. நான் வச்சது பார்த்திங்கன்னா சின்ன செடி தான். அதில் மொட்டுக்களும் வந்து கூடவே சேர்த்து வேர்களும் வர ஆரம்பிச்சிருச்சு. இதை எடுத்து உங்களுக்கு எந்த க்ரோப்பில் வந்து எந்த க்ரோ பேக்கில் வைக்கணுமோ அந்த க்ரோ பேக்கில் நீங்கள் சேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதோடைய வளர்ச்சி வந்து எவ்வளோ சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இது மழை காலத்தில் வச்சதுனால சூப்பராகவே வேர் பிடிச்சி நிறைய நல்ல துளிர்கள் வந்து சைடில் நிறைய பிரான்ச்சஸ் வர ஆரம்பிச்சிச்சு. இதில் இன்னொரு டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாமந்தி செடின்னு இல்லைங்க, பொதுவாகவே எல்லா செடியிலுமே வந்து மொட்டுக்கள் இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அந்த நுனி கிளையை வந்து உடச்சி விட்ருங்க. நுனி இலைகளை வந்து கிள்ளி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சைட்லேருந்து நிறைய சப் பிரான்ச்சஸ் வர ஆரம்பிக்கும். சாமந்தி செடியில் வர பெரிய பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பூச்சி தாக்குதல் மட்டும்தான் வரும். இது வந்து குட்டி செடியிலன்னு இல்லைங்க, பொதுவாகவே எல்லா செடியிலுமே வந்து இந்த வெள்ளைப்பூச்சிகள் வந்து சாமந்தி செடியில் வரும். அது வந்து 1-2 வெள்ளைப்பூச்சி வரும்போதே நீங்கள் என்ன பண்ணுங்கள், கட் பண்ணி எரிஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வெள்ளைப்பூச்சி வந்து அதுலேருந்து அவாய்ட் பண்ணிடலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அசரப்பூச்சி வரும், பேன் பூச்சின்னு சொல்லுவாங்க, அதுவுமே வரும். அதுவுமே வந்து கண்ணில் படும்போதே நீங்கள் கிள்ளி எரிஞ்சிட்டிங்கன்னா அந்த செடியை வந்து ரொம்ப ஒரு சூப்பராகவே நீங்கள் பாதுகாத்துட்டீங்கன்னு அர்த்தங்க. மற்றபடி இதில் வேறு எந்த பூச்சும் வராது. பாருங்கள், நான் வச்ச அந்த வந்து செடிகள் வந்து எவ்வளோ சூப்பராக வந்துட்டு அதில் வந்து எவ்வளோ பூக்கள் எடுத்துருக்கு பாருங்கள். நான் வந்து க்ரோ பேக் சேஞ்ச் பண்ணவே இல்லை. ஏன்னா எனக்கு வந்து எல்லா க்ரோ பேக்லுமே பார்த்திங்கன்னா செடிகள் இருக்கனால இதுலையுமே வந்து கேப் இருந்தது. ஒரு ரோஸ் பிளான்ட் இறந்துச்சுங்க, ஒன்று தான் இருந்தது. ஸோ நான் அதிலே விட்டுட்டேன். நான் எவ்வளோ சூப்பராக வந்து வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோ மொட்டுக்கள் எடுத்திருக்கு எனக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா 2 வகை செடிங்க. ஸோ வந்து 2 வகையில் ஒரு வகை வந்து பூ பூத்துருச்சுங்க. ஸோ இதே வந்து என்ன பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா சும்மா வந்து கிளைகள் வந்து பூ பறிக்கும் போது விழுந்த கிளைகளை எடுத்து எங்கள் அம்மா என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரோஸ் பிளான்ட்டில் வந்து சாதாரணமாக ஊனி வச்சுட்டாங்க. ஊனி வச்சோன்னே பார்த்தீங்கன்னா அது வந்து நல்லா வேர் பிடிச்சி இப்போ பெரிய செடியாயிடுச்சு. இது பெரிய செடி ஆனனால நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தாங்க, இதுக்குமே ஊட்டச்சத்து போல், அதில் இருக்கிற ரோஸ் பிளான்ட்டுக்குமே ஊட்டச்சத்து போல். ஸோ நான் வந்து என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே விட்டால் 2 செடியுமே இறந்துரும்ன்ட்டு 2 செடியுமே வந்து எதனா ஒரு செடியை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணணுன்ட்டு நான் வந்து சாமந்தி செடியை வந்து பிடுங்கி எடுத்துட்டேங்க. எவ்வளோ பெருசாக வந்திருக்கு பாருங்கள். இத்தனைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 3 இன்ச்சு 4 இன்ச்சு சைஸ் தாங்க அதில் நட்டு வச்சுருப்பாங்க.
ஸோ சாமந்தி செடியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சுலபமாக வளர்க்கலாங்க. நிறைய பூக்களும் கொடுக்கும். நீங்கள் வந்து மேக்ஸிமம் வந்து வீட்டில் வந்து இந்த மாதிரி செடிகளை வளர்க்கும் போது உங்களுக்கு வந்து வெளியே பூ வாங்கணும்னு அவசியம் இருக்காது. கிட்டத்தட்ட ஒரு 6-7 டைம் வந்து நான் வந்து சாமிக்கு வந்து பூஜை பண்ணும் போதோ இல்லை கோவிலுக்கு போகும்போதோ நான் வந்து பறித்து மாலையாக தொடுத்து நான் கொண்டு போயிட்டேங்க நான். ஸோ அந்த அளவுக்கு வந்து எனக்கு வந்து பூக்கள் இருக்குது. இன்னுமே பூக்கள் குறையில. எவ்வளோ பூக்கள் பறித்தாலுமே பூக்கள் வந்து எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக மாடி தோட்டமோ வீட்டு தோட்டமோ வைக்கிறவங்க வந்து நிறைய பூக்கள் தர செடிகளை வந்து ப்ரிஃபர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து மாடி தோட்டமோ வீட்டு தோட்டமோ வளர்க்குறதுக்கு ரொம்ப ஆசையாகவும் இருக்கும், ஆர்வமாகவும் இருக்கும். இன்னொரு திங் என்னென்னா, நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம கொடுக்குற ஊட்டச்சத்துக்கு நம்ம போடுற எஃபோர்ட்டுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி செடிகளை வந்து ப்ரிஃபர் பண்ணுங்கள். இன்னொரு முறை வந்து பார்த்திங்கன்னா பதியம் போடுற வகை என்னென்னு பார்த்திங்கன்னா, டைரெக்டாக கிளைகளை மடக்கி அப்படியே மண்ணில் வச்சு நம்ம வந்து வேர் பிடிக்க வைக்கிறதாங்க. அந்த முறையும் நான் வந்து உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் வந்து அப்லோட் பண்ணுறேங்க. இப்போ தாங்க நான் அதை போட்டிருக்கேன். ஸோ அதை கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா கிளை உடஞ்சிருந்தது. அந்த சாமந்தியை வந்து நான் அப்படியே எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். அந்த கிளையில வந்து பார்த்திங்கன்னா வேர் கிடையாது. இப்போ நான் நட்டு வைக்கிறதுல தான் வந்து பார்த்திங்கன்னா வேர்கள் இருக்குது. இதையுமே நான் உடச்சி வைக்கலாம். பட் அதில் ஃபுல்லாகவே மொட்டுக்கள் இருக்கனால நான் உடச்சி வைக்கல. ஸோ நான் அப்படியே நட்டு வச்சிடுறேன். இதை வந்து என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, பூக்கள் முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம இதை எடுத்து அகைன் வந்து பெரிய க்ரோ பேக்கில் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணி நம்ம அதில் வந்து கிளைகளை கிள்ளி வைக்கும் போது அது வந்து நெக்ஸ்ட் இயருக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்னும் நிறைய வந்து செடிகளாக வந்து பூக்கள் வந்து நமக்கு வர ஆரம்பிக்குங்க. ரொம்ப ஈஸிங்க சாமந்தி செடி வீட்டில் வைக்கிறது. இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்குமே கண்டிப்பாக சாமந்தி செடி வளர்க்குறதுக்கு வந்து ஒரு ஐடியா கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து மாடி தோட்டத்துலேயும் வீட்டு தோட்டத்துலேயும் வளர்ப்பீங்கன்னு நான் நம்புகிறேங்க. இந்த சாமந்தி செடி மட்டும் இல்லைங்க, நிறைய செடியுமே நம்ம இதே மாதிரி பதியம் போட்டு ஒரு செடியிலேருந்து பல செடியாகவே நம்ம உருவாக்கலாம். ஒன் பை ஒன்னாக நான் வந்து என்னுடைய சேனலில் வந்து நான் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேங்க. ஸோ அதுக்கு வந்து நம்ம சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு ஊட்டச்சத்துன்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக நீங்கள் உங்கள் பிளான்ட்ஸுக்கு வந்து உங்களுடைய தோட்டத்துக்கு வந்து என்ன கொடுப்பீங்களோ, நான் வந்து மீன் அமிலம், பஞ்சகாவியம் இந்த மாதிரி தாங்க கொடுப்பேன். ஸோ அதை நீங்கள் ரெகுலராக கொடுக்கலாம். பூச்செடியை பொறுத்த வரைக்கும் பழக்கழிவுகள் அதிகமாக தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆட்டுப்புழுக்கை வந்து நல்லா பவுட்ரு பண்ணி வச்சு கொடுங்க. மாட்டு சாணம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பூச்செடிங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபுட்டுங்க. ஸோ அந்த மாதிரி கொடுங்க. மீன் அமிலமாக கொடுக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா இலைகள் மேலேயும் கொடுங்க. ஏன்னா ரூட்டுக்கு மட்டும் கொடுக்காம இலைகள் மேலேயும் கொடுத்தா தான் அதுங்க வந்து சன்லைட் மூலிமா அதுக்கு தேவையான ஊட்டச்சத்தை வந்து அது வந்து ரெடி பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூச்சி தாக்குதல்னு தான் நான் சொன்ன மாதிரி நீங்கள் கண்ணில் படும் போதே கிள்ளி எறிஞ்சுதுங்க. அப்படி இல்லைன்னா வேப்பெண்ணெய் வந்து தெளிச்சு விடுங்க, உங்களுக்கு அந்த கசப்புலேயே போயிடும். மேக்ஸிமம் மீன் அமிலம் நீங்கள் யூஸ் பண்ணும்போது மீன் அமிலத்துலேயே வந்து உங்களுக்கு அந்த ஸ்மெல்னாலே வந்து பார்த்திங்கன்னா பூச்சிகள் வந்து இறந்துரும். மழை காலத்தில் வச்சிங்கன்னா மழை காலத்தில் மழை வந்து ஃபோர்ஸாக வரும்போது உங்களுக்கு அது மூலியமாகவும் வந்து பூச்சிகள் வந்து சீக்கிரமாக வந்து போயிடுங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் மாடித்தோட்டம் வந்து இதை பார்த்தது உங்களுக்கு வளர்க்கணும்னு ஆசையாக இருக்கோ அவங்களாம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கும் ஒரு லைக் போடுங்க. நான் வாங்கிட்டு வந்த சாமந்தியில் வந்து பார்த்திங்கன்னா 2 கலர் வந்திருக்குங்க. 3 கலர் சொன்னாங்க, பட் 2 கலர் தான் வந்திருக்கு. ஒன்று வந்து நல்ல ஒரு வாடாமல்லி பூ கலரில் வந்திருக்குங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் அண்ட் எல்லோவில் வந்திருக்குங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். உண்மையாகவே சொல்கிறாங்க, மாடி தோட்டத்துக்கு போகும்போது அவ்வளோ தேனீக்கள் வந்து இதில் சுற்றும் போது பார்க்குறதுக்கே ரொம்ப வந்து அழகாக. இந்த மாதிரி பூக்கள் வந்து மாடி தோட்டத்துலேயோ இல்லை வீட்டு தோட்டத்துலேயோ இருக்கும்போது நீங்கள் காலையில் எழுந்து வந்தோடனே பார்க்கும்போது உங்களுக்கு அந்த டே வந்து சூப்பராக போகும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் மாடி தோட்டம் வளர்க்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்களுக்குலாம் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, thanks for வாட்சிங்.